வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுஜிதா. திருப்பாவையினுடைய மூன்றாவது பாசுரத்துல ஆயர்பாடி பெண்கள் பாவை நோன்பு இருப்பதனால் அவங்களுக்கு என்னென்ன நன்மைகள் விளைந்தது அப்படிங்கறத பத்தி சொல்லியிருப்பாங்க. இன்று நான்காவது பாசுரத்துல மழையை வரும்படியாக ஆயர்பாடி பெண்கள் வணங்குகிறார்கள். கண்ணனை நோக்கி மழையை அனுப்பும்படியாக கேட்கிறார்கள். இந்த மழையே மழையே வா வா அப்படின்னு சொல்லி நம்ம பாடுற மாதிரி ஆயர்பாடி பெண்களும் மழையை வரும்படி வேண்டுதல் செய்யக்கூடியதுதான் இந்த நான்காவது பாசுரம். பொதுவா மழை எப்படி பெய்யுதுன்னு கேட்டா நம்ம எல்லாருமே சயின்ஸ்ல படிச்சிருப்போம், நம்ம அதை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். கடல்ல இருக்கக்கூடிய தண்ணீர் நீராவியாக மாறி மேல போய் மேகங்கள்ல ஸ்டோர் ஆகி மேகங்கள் எல்லாமே கருமை நிறத்துல மாறி இடி இடிக்குது, மின்னல் அடிக்குது, அதுக்கப்புறமா மழை பொழிய ஆரம்பிச்சு மீண்டும் அந்த மழை கடலுக்கே வந்து சேருது. இதெல்லாமே நம்ம சயின்ஸ் புக்ல படிச்சிருந்திருப்போம். இந்த ஒட்டுமொத்த ப்ராசஸையுமே ரொம்பவே அழகா ஒரு பாசுரத்துல போயட்டிக்கா ஆண்டாள் இந்த நான்காவது பாசுரத்துல விளக்கியிருப்பாங்க. இந்த பாசுரம் தொடங்கும் பொழுதே ஆழி மழை கண்ணா அப்படின்னு தொடங்குறாங்க. ஆழி அப்படின்னா கடல், மழைங்கிறது மழையை குறிப்பிடக்கூடியது. கடலுக்கும் மழைக்கும் அதிபதியாக இருப்பவனே, கடலுக்கும் மழைக்கும் உரியவனே அப்படின்னு கண்ணனை குறிப்பிடுறாங்க. ஒன்றும் நீ கை கரவேல், எதையும் நீ கைக்குள் ஒளித்து வைத்துக் கொள்ளாதே அப்படின்னு சொல்றாங்க. கை கரவேல்னா கைக்குள்ள ஒரு விஷயத்த அடக்கி வைப்பது, ஒளித்து வைப்பது. எதையும் நீ கைக்குள்ள ஒளிச்சு வச்சுக்காத, எங்களுக்கு அந்த மழையை கொடு அப்படின்னு கேட்கக்கூடிய விதமாக இந்த பாசுரத்தை தொடங்குறாங்க. ஆழியுள் புக்கு, ஆழி அப்படின்னா கடல், கடலுக்குள்ள போய் முகந்து கொண்டு ஆர்த்தேரி. முகந்து கொண்டு அப்படின்னா நம்ம இன்னுமே இந்த வார்த்தையை சாதாரணமா தமிழ்ல வந்து யூஸ் பண்றோம். யாராவது தண்ணி எடுத்து கொடு அப்படின்னா தண்ணி மொண்டு கொடு, தண்ணி இது பண்ணி இறைச்சு கொடு அப்படின்னு சொல்லுவோம். அது அந்த முகந்து கொடு அப்படிங்கிறது தண்ணியை எடுத்துக்கொண்டு போவது, கடல்ல இருந்து தண்ணியை எடுத்துக்கிட்டு ஆர்த்தேரி, ஆர்த்து அப்படின்னா ஆரவாரத்தோடு ஏறி மேகங்களுக்கு போக சொல்றாங்க. இந்த நீரை முகந்து கொண்ட மேலே ஏறிய பிறகு மேகம் என்ன ஆகுது அப்படின்னா ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. ஊழி அப்படின்னா பிரபஞ்சத்தை குறிப்பிடக்கூடிய சொல். இந்த பிரபஞ்சத்துக்கே முதல்வனாக இருக்கக்கூடிய பெருமாளை போல், கண்ணனை போல், உருவம் போல், அவருடைய உருவம் போல் மெய் கருத்து. அந்த மேகங்கள் எல்லாம் கருமை நிறத்துல மாறுது. கண்ணனுடைய உடலை போலவே மேகங்களும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதே நீங்க ஃபர்ஸ்ட் பாசுரத்துல பாத்தீங்கன்னா மேகத்தை குறிப்பிட்டு அதனுடைய நிறம் போல கண்ணன் இருக்காரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது கார் அப்படின்னா மேகம், மேகத்தை போன்ற நிறத்தை உடையவன்னு கண்ணனை சொல்லியிருப்பாங்க. இந்த பாசுரத்துல கண்ணனை போல் நிறத்தை கொண்டது மேகத்தை குறிப்பிடுறாங்க. எவ்வளவு தூரம் அழகா அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாருங்க. சோ இந்த இடத்துல கண்ணன் மாதிரி மேகங்கள் கருமை அடைவதை சொல்றாங்க. அதற்கு பிறகு என்ன நடக்குதுன்னா பாழியன் தோளுடை பற்பநாபன் கையில். பாழியன் தோளுடை அப்படின்னா வலிமை பொருந்திய தோள்களை உடைய, மிக்க வலிமையான தோள்களை உடைய பத்மநாபன் கையில். இந்த இடத்துல பெருமாளினுடைய இன்னொரு பெயரான பத்மநாபன்கிறத குறிப்பிடுறாங்க. அந்த பெருமாளினுடைய கையில் இருக்கக்கூடிய ஆழி போல் மின்னி, இந்த இடத்துல ஆழி அப்படிங்கிறது சக்கரத்தை குறிப்பிடக்கூடியது.
முதல் வரியில ஆழி அப்படிங்கிறது கடலை குறிப்பிடக்கூடிய சொல்லாக அமர்ந்திருந்தது. இந்த இடத்துல ஆழி அப்படிங்கிறது சக்கரத்தை குறிப்பிடக்கூடிய சொல்லாக அமைந்திருக்கிறது. இந்த சொல்லினுடைய பொருள் அப்படிங்கிறது அடுத்து வரக்கூடிய சொல்லினுடைய பொருளை பொறுத்ததாக அமைந்திருக்கு. ஆழி போல் மின்னி, நம்மளுக்கு நல்லா தெரியும் கடல் எங்கேயுமே மின்னாது, அப்ப சக்கரம் தான் மின்னும். சோ இந்த இடத்துல சக்கரம் அப்படின்னு அதை நம்ம பொருள் கொள்றோம். அவர் கையில இருக்கக்கூடிய அந்த சுதர்சன சக்கரத்திலிருந்து வரக்கூடிய ஒளியை போல மின்னல் வீசுது வானத்திலிருந்து. வலம்புரி போல் நின்றதிர்ந்து, வலம்புரி சங்கிலிருந்து வரக்கூடிய ஒளியை போல வானத்திலிருந்து இடி சத்தம் கேட்குது. இங்கிருந்து தண்ணீர் மேல போன உடனே மேகங்கள் எல்லாம் கருத்து மின்னலும் இடியுமாக மழை பொழிய ஆரம்பிக்குது. தாழாதே, தாழாதே அப்படின்னா நேரம் கடத்தாமல் இதையெல்லாம் சீக்கிரமாக செய் அப்படின்னு சொல்றாங்க. சாரங்கம் உதைத்த சரமழை போல். சாரங்கம் அப்படிங்கிறது பெருமாளினுடைய கையில் இருக்கக்கூடிய வில்லை குறிப்பிடக்கூடியது. அந்த வில்லினுடைய பெயர் சாரங்கம். உதாரணத்திற்கு சொல்லணும்னா மகாபாரதத்துல அர்ஜுனனுடைய கையில இருக்கிற வில்ல காண்டீபம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு ஒருத்தருடைய வில்லுக்கு ஒரு ஒரு பெயர் உண்டு. பெருமாளினுடைய கையில இருக்கிற வில் சாரங்கம் அப்படின்னு பெயர் கொண்டது. அந்த வில்லிலிருந்து வரக்கூடிய அம்புகளை போல் சாரங்கம் உதைத்த சரமழை போல். உதைத்த அப்படின்னா அந்த வில்லிலிருந்து புறப்படக்கூடிய அம்புகளை போல மழை பொழிய வேண்டும் அப்படின்னு கேட்கிறாங்க. வாழ உலகினில் பெய்திடாய். வாழ அப்படின்னா உலகத்தோர் எல்லாரும் இன்புற்று வாழ, நாங்கெல்லாம் சந்தோஷமா வாழ்வதற்காக மழையாக பொழிய வேண்டும். அந்த மழையினுடைய தன்மையை முன்னாடியே குறிப்பிடுறாங்க. சாரங்கத்திலிருந்து புறப்படக்கூடிய அம்பு மாதிரி அந்த மழை பொழிய வேண்டும் அப்படிங்கறத சொல்றாங்க. நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோ ரெம்பாவாய். நாங்களும் மார்கழி நீராடி மகிழ்வோம். இந்த மழை பயங்கரமா பொழிஞ்சது அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய நதிகள் எல்லாமே நீர்நிலைகள் எல்லாமே நிரம்பி காணப்படும். அப்ப எங்களுக்கும் மார்கழி நீராடுறதுக்கு ரொம்பவே மகிழ்வாக இருக்கும். நாங்க ரொம்ப சந்தோஷமா போய் நீராடுவோம். அதற்காக இந்த மழை பொழிய வேண்டும் அப்படின்னு மழை வேண்டும்னு கேட்கக்கூடியதுதான் இந்த பாசுரம் முழுக்கவே அவங்க கொடுக்கப்பட்டிருந்திருக்கு. எம்பாவாய் அப்படிங்கிறது எப்பவும் நான் சொல்ற மாதிரி அடி நிறைக்க வந்த சொல்லாக கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்குன்னு தனியா பொருள் இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட் பாசுரத்திலேயே சொல்லியிருப்பேன். என் தோழியே அப்படின்னும் பொருள் கொள்ளலாம். என் பாவ ஆய் அப்படிங்கிறத மூன்றாக பிரித்து என்னுடைய சொற்களை கேட்டு அப்படின்னும் பொருள் கொள்ளலாம். இதற்கு இன்னும் ஏகப்பட்ட பொருள்கள் சொல்லப்படுது. வேற வேற புத்தகங்கள்ல வேற வேற பொருள்கள் உண்டு. அந்த பொருள்கள் எல்லாமே நீங்க ஒரு ஒரு பாசுரத்தோட மேட்ச் பண்ணி பாத்தீங்கன்னாலும் எல்லா பாசுரத்துக்குமே அது ஏற்ற பொருளாகத்தான் இருக்கும். ஆனாலும் எம்பாவாய் அப்படிங்கிறது ஒரு பொருள் கொண்ட சொல்லாக பொதுவாக பார்க்கப்படுறது கிடையாது. திருப்பாவைக்கே ஒரு மகுடம் மாதிரி, ஒரு கிரீடம் மாதிரி, ஒரு அழகிய சொல்லாக தான் பார்க்கப்படுது. அதனால நம்மளும் அந்த சொல்லை அப்படியே பார்ப்போம். இந்த பாசுரத்துல ஆண்டாள் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஆழிமழை கண்ணா ஒன்றும் நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொண்ட ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியன் தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம் புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சாரங்க முதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். அதாவது மழையே மழையே வா வா அப்படின்னு இந்த பாசுரத்துல அழைக்கிறாங்க. ஆழிமழை கண்ணான்னு முதலில் கண்ணனை குறிப்பிடுறாங்க.
எதையும் நீ கையில ஒளிச்சு வச்சுக்காத, எங்களுக்கு மழை தேவை அப்படின்னு கேட்கறாங்க. அந்த மழையானது எப்படி இருக்கு, எப்படி பெய்யுது அப்படின்னு சொல்றாங்கன்னா, கடல்ல இருக்கக்கூடிய நீரானது மேலே போய் மேகத்தில் சேகரிக்கப்பட்டு அந்த மேகம் எல்லாமே கருமை நிறமாக கண்ணனின் நிறத்தை போல நிறத்தை பெற்று பெருமாளினுடைய கையில் இருக்கக்கூடிய சங்கு போல அதிர்ந்து பலம் பெருமாளினுடைய கையில் இருக்கக்கூடிய சங்கு போல அதிர்ந்து சக்கரம் போல மின்னி வானத்திலிருந்து பெருமாளுடைய கையில் இருக்கிற வில்லிலிருந்து புறப்படக்கூடிய அம்புக்களை போல மழை வானத்திலிருந்து புறப்பட்டு பூமிக்கு வருது. இந்த மழை மூலமாக உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் மகிழ்வாக இருக்க வேண்டும், நாங்களும் சந்தோஷமா மார்கழி நீராடக்கூடிய வகையில் இந்த மழை பொழிய வேண்டும் அப்படின்னு பெருமாளிடம் வேண்டுகோள் வைக்கிறாங்க இந்த பாசுரத்துல. முதல் நான்கு பாசுரத்துல யார் விரதத்தை தொடங்குறாங்க, யாருக்காக விரதம் மேற்கொள்ளப்படுது, என்ன விரதம் மேற்கொள்ளப்படுது, என்ன நோன்பு மேற்கொள்ளப்படுது, இந்த நோன்புக்கு அவங்க என்னென்ன செய்வாங்க, என்னென்ன செய்ய மாட்டாங்க, இந்த நோன்புனால அவங்களுக்கு என்னென்ன பலன்கள் விளைஞ்சுது, இந்த நோன்பை கொண்டு எப்படி அவங்க மழையை வர வைக்கிறாங்க அப்படிங்கறதெல்லாம் இந்த முதல் நான்கு பாசுரத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. போன மூன்று வீடியோல நம்ம அதை பத்தி பார்த்திருந்தோம். அஞ்சாவது பாசுரத்துல தான் முற்பிறவியில் செய்த பாவத்தினால் இந்த நோன்பு தடைப்படுமா, இந்த நோன்புக்கு இடையூறா என்னுடைய பாவங்கள்லாம் இருக்காதா அப்படின்னு ஒரு தோழி கேட்கிறாங்க. அதற்கு இன்னொரு பெண் பதில் சொல்லக்கூடிய விதமாக ஐந்தாவது பாசுரம் அமைக்கப்பட்டிருக்கு. நாளைக்கு மார்கழியின் ஐந்தாவது நாள்ல ஐந்தாவது பாசுரத்தை பார்க்கலாம். இந்த பாசுரத்தினுடைய விளக்கம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய தாட்ஸை மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு நம்ம வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் ஃப்ரீக்வெண்டா அப்லோட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு வரும்.